வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவை பார்க்கலாம் வாங்க. 90'ஸோட பிரபல தமிழ் பாடகர் மறைந்த செய்தி வெளியே இருக்குது. அவரை பற்றின சில விவரங்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். 90'ஸில் விஜயகாந்த் அவர்களோட வைதேகி காத்திருந்தால ராசாத்தி உன்னை காணாத நெஞ்சு, விஜய் அவர்களோட பூவே உனக்காகல சொல்லாமலே யார் பார்த்தது, இதே போல் என்மேல் விழுந்த மலைத்துளியே பாடல், அப்புறம் கொடியிலே மல்லிகைப்பூ, இப்படி பல தமிழ் பாடல்களை பாடினவர் தான் jayachandran அவர்கள். தமிழ், மலையாளம் உட்பட 15,000க்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியிருக்கிறாரு jayachandran அவர்கள். இவர் தமிழ்லேயே ஆயிரக்கணக்கான பாடல்களை பாடியிருக்காரு. அதுவும் குறிப்பாக இளையராஜா அவர்களோட இசையில் நூற்றுக்கணக்கான பாடல்களை பாடியிருக்காரு jayachandran அவர்கள். கேரளாவில் 1944ஆம் ஆண்டு பிறந்த இவருக்கு இப்போது 80 வயது ஆகுது. jayachandran அவர்கள் இப்போது மறைந்த செய்தி வெளியாயிருக்கு. வைரமுத்து, சித்ரா அம்மா உட்பட பலருமே இப்போது அவருக்கு தங்களோட அஞ்சலிகளை செலுத்திட்டு வராங்க. வைரமுத்து அவர்கள் jayachandran அவர்களை பற்றி சொல்லும்போது, ஏழைகளின் யேசுதாஸ் jayachandran அவர்கள், அந்த அளவுக்கு யேசுதாஸ் அவர்களுக்கு இணையாக jayachandran அவர்கள் பாடுவார் அப்படின்னு சொல்லி புகழாரம் சூட்டியிருக்காரு. jayachandran அவர்களோட மறைவுக்கு ஒட்டுமொத்த திரையுலகமே இசை ரசிகர்களுமே இப்போது அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. tamil சார்பாக நாங்களும் jayachandran அவங்களோட குடும்பத்திற்கு எங்களோட ஆறுதல்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.